ஹாய் கைஸ், பாருங்க இந்த சக்கரம் எப்படி இருக்குன்னு பாருங்க, அவ்வளோ அழகாக இருக்குது. மகாலட்சுமியின் அம்சம் கொண்ட சொரூபம் கொண்ட இந்த கோமதி சக்கரம், ராஜ கோமதி சக்கரம் சொல்லுவாங்க. இது ஒன்று இருந்தாலே போதும், நம்ம வாழ்க்கையில் மேலும் மேலும் ஓங்கிட்டு போயிட்டே இருக்கலாம். ஸோ சகல சௌபாக்கியங்களும் கிடைக்கும். இது வந்து ராஜ கோமதி சக்கரம். இதை விட பெரிய சைஸ் இருக்கிறது வந்து மகாராஜ கோமதி சக்கரம். அதுதான் வந்து ஒன்று இருந்தால் போதும். இது வந்து ஒத்தப்படையில் வைக்கலாம், 5 வைக்கலாம், 9 வைக்கலாம், 11 வைக்கலாம், 16 வைக்கலாம். இப்படி என்ன கணக்கு வேணும்னாலும் வச்சுக்கலாம். ஸோ இது வந்து எல்லா இடத்துலையுமே இப்போ கிடைக்கிது. இது மகாவிஷ்ணு கையில் இருக்க சங்கு சக்கரம் இருக்கு இல்லையா, அந்த சக்கரத்துக்கு முன்னாடி இருக்கக்கூடிய இந்த ராஜகோமதி சக்கரம். இது வந்து மிகப்பெரிய லக்ஷ்மி கடாட்சத்தை கொடுக்கக்கூடிய அம்சம் கொண்ட ராஜகோமதி சக்கரம். இது எல்லாரும் வீட்டில் வச்சு வழிபடுங்க. அதோட விதிமுறைகள் என்ன அப்படின்றத நான் ஃபுல் வீடியோவில் போட்டிருக்கேன். ஃபுல் வீடியோ செக் பண்ணி பாருங்கள், எப்படி நம்ம வந்து பூஜை அறையில் வைத்து வழிபடணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த சக்கரத்தை வச்சு எல்லாருமே வந்து நல்லபடியாக சந்தோஷமாக இருக்கணும் லைஃப்பில் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ அதனால் இந்த ராஜகோமதி சக்கரத்தை வைத்து வீட்டில் இருக்கும் அனைத்து பிரச்சனைகளையும் நீங்கள் சரி செய்யலாம். ஸோ thank you for வாட்சிங்.